Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியினரும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்கன்றதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தற்போது ஜூலை மாதத்தின் ராசி பலன்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாத ராசி பலன்கள் ரொம்பவே ப்ரெடிக்டபிளா இருந்தது, எனக்கு ரொம்பவே அக்யூரேட்டா பொருந்தது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணியும் தெரிவிச்சீங்க. அதே மாதிரி சில பேர் குழப்பமா இருக்குன்னு அவங்களோட ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து விளக்கம் கேட்டு இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய இந்த வரவேற்பும் இந்த ஊக்கமும் எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது. தொடர்ந்து உங்களுடைய வரவேற்பை நான் அன்பாக பரிசாக எடுத்துக் கொள்கிறேன். தற்போது ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசினருக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது உங்க ராசி அதிபதி உங்களுக்கு நேராக 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்வை செய்கிறாரு. உங்களுக்கு இதனால இந்த ஓராண்டு காலம் நல்ல பலன்களை உண்டு பண்ணும் நேரமா தான் இருக்க போகுது. அதுவும் இந்த மாதம் ஆரம்பத்திலே சூரியன் குரு இணைவு என்பது உங்களுக்கு வந்து கான்பிடென்ட் லெவல் 100% இருக்கும். அது எப்படின்னா, இதனால ஒரு தயக்கம் இருந்திருக்கும், இது செய்யலாமா வேணாவா, இது செஞ்சா நமக்கு கரெக்டா இருக்குமா அப்படின்ற ஒரு தயக்கம் பயம் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் இப்ப காணாம போயிடும். ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா யோசிப்பீங்க. உங்களோட இன்னோவேட்டிவ் திங்கிங் ரொம்ப நல்லாவே இருக்கும். சூரியன் குரு ரெண்டுமே ராஜ கிரகம் என்னும்போது நீங்க யோசிக்கிறதும் சரி, நீங்க செயல்படுறதும் சரி, உங்களுக்கு ரொம்பவும் பாசிட்டிவா இருக்கும். அது 100% சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்குது. அதே மாதிரி ஜாப், ப்ரொஃபஷன், கெரியர், பிஸ்னஸ் ஏதாவது நீங்க வந்து புதுசா முயற்சி எடுக்கிறீங்க, அதுக்கு 100% எஃபர்ட் போடுறீங்கன்னா 100% ரிசல்ட் எடுக்கலாம். ஓகேங்களா? சோ நீங்க எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது. ராஜ கிரகங்கள், ரெண்டு ராஜ கிரகங்களோட பார்வை உங்க ராசியில படும்போது இந்த மாதம் ஆரம்பமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா தான் இருக்குது. நீங்க அப்ப இந்த காலகட்டத்துல தூங்கிடாம இருக்கணும். நீங்க விழிப்போடு நீங்க செயல்படும் போது அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி மேரேஜ்க்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல வரனாவே வருங்க. மோஸ்ட்லி ஒரு நல்ல குடும்பத்திலயோ ஒரு அரசாங்க குடும்பத்திலயோ இல்ல தொழிலதிபதியான குடும்பத்தில இருந்து உங்களுக்கு வரன்கள் வர்றதுக்கு நல்ல அமைப்பாவே இருக்குது. 8ஆம் இடத்துல புதன் இருக்கு, 7ஆம் இடத்துல குரு இருக்கணும் போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னா, ஹாஸ்டல்ல போய் படிக்கணும், இல்ல அப்ராட்ல போய் படிக்கணும், வெளி மாநிலத்துல வேற இடத்துல இடம் மாறி படிக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. கண்டிப்பா இவங்களுக்கு நல்ல முன்னேற்ற காலமா தான் இருக்குது. அடுத்ததா 9ல செவ்வாய் கேது இணைவு. இது எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்னா, 4ல சனி இருக்கு. 4ல சனி இருக்கும்போது கொஞ்சம் ஃபேமிலியில ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். உங்களுக்கு 9 செவ்வாய் கேது இருக்கும்போது அப்ப இடுப்பு கீழே நீங்க கொஞ்சம் கவனம் அதிகமா செலுத்தணும். இடுப்பு கீழே கால்ல ஜாயின்ட்ஸ்ல, நர்வ்ஸ்ல, மசில்ஸ்ல இந்த இடத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு வலியை உண்டு பண்ணும். அங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். சோ இதுல எல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கால் ஸ்லிப் ஆகாத மாதிரி பாத்துக்கோங்க. கால் ஸ்லிப் ஆகி அதனால ஒரு சின்ன பிராக்சர் ஆகிறதோ பிரச்சனை ஏற்படுறதோ அதுக்கான காலகட்டமா தான் இந்த மாதம் இருக்குது. சோ செவ்வாய் கேது இணைவுன்னும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. கண்டிப்பா இடுப்பு கீழே இல்ல அட்லீஸ்ட் இடுப்பு வலியாவது ஏற்படும். ஓகேங்களா? அந்த மாதிரியான பிரச்சனைக்குரிய காலமா இருக்கிறதுனால உங்க ஹெல்த்ல கேர் எடுத்துக்கணும். நான்குல சனி வந்திருக்குன்னும் போதே உங்களுக்கு வந்து ஓராண்டு ராசி பலன்ல மற்றும் சனி பெயர்ச்சி பலன்லயும் நான் சொல்லியிருப்பேன், கண்டிப்பா ஹெல்த்ல கேர் எடுத்துக்கணும்னு. ஏன்னா தேவையில்லாத மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஏற்படும்னு சொல்லியிருப்பேன். அதனால இப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமா கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. இந்த ஒரு மாதம் செவ்வாய் வந்து கேதுவை விட்டு பிரிஞ்சு போற வரைக்கும் எல்லா ராசியினருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா தாங்க இருந்துக்கணும். அதாவது எப்படின்னா இப்பதான் பாடி ஹீட் ஆகும், தேவையில்லாத கொப்பளங்கள் ஏற்படும். எலக்ட்ரிஷியன் பாத்தீங்கன்னா நல்லாதான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு தெரியும் எப்படி ஒர்க் பண்ணணும், என்ன பண்ணணும், எப்படி கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஷாக் அடிக்கிற மாதிரியான ஒரு இது வரும். ஓகேங்களா? பெரிய பெரிய வண்டியில போகும்போது பாத்தீங்கன்னா டக்குன்னு ஸ்லிப் ஆகாது, மிஸ் ஆகாது, டக்குன்னு ஒரு இது கொடுக்கறது, அந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சோ ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கிற வரைக்கும் எந்த ராசியா இருந்தாலும் சரி, எலக்ட்ரிஷியன் இது எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்தும் போதோ இல்ல நெருப்பு பொருளை பயன்படுத்தும் போதோ, அதே மாதிரி தேவையில்லாத கெமிக்கல்களை பயன்படுத்தும் போதோ அதுல எல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. இது தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸை ஏற்படுத்தும். ஓகேங்களா? சரி, அடுத்ததா மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுதுன்னா, மேரேஜ் லைஃப் ரொம்பவே நல்லா இருக்கு. ரிலேஷன்ஷிப்பும் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்பவே நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷமாவும் குதூகலமாவும் தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா என்ன குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. என்னோட ஃபர்ஸ்ட் மேரேஜ் லைஃப் சரியா அமையல, இப்ப எனக்கு செகண்ட் மேரேஜ் நல்லபடியா அமையுமா, எனக்கு நல்ல அலைன்ஸ் வருமானா கண்டிப்பா இந்த மாதம் ரொம்பவே நல்ல அலைன்ஸ் வருங்க. செகண்ட் மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். சரி, இதுக்கப்புறம் நீங்க ஏதாவது முயற்சி எடுக்கலாம். புதுசா நான் தொழில் தொடங்க போறேன், இத்தனை நாள் நான் வீட்டுல இருந்தேன், இப்ப நான் புதுசா நான் தொழில் தொடங்கலாம்னா தாராளமா உழைக்கணும். உழைச்சிங்கன்னா கண்டிப்பா நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. ஏன்னா 4ஆம் இடத்துல சனி இருக்காருன்னும் போது உங்களுக்கு உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்துவாரு. நீங்க அதிகமா உழைப்ப போடும் போது அதுக்கான பாதிப்புகள் குறையும். சோ சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. உழைப்ப அதிகமா போடுங்க, அதுக்கான பலன்களை அதிகமா ஏற்படுத்திக்கோங்க.